ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பொண்ணுமா குருவி ஒன்று வந்துச்சு. எங்கள் ஊர் சைடில் வந்து இது பொண்ணுமா குருவின்னு தான் சொல்லுவாங்க. ஏதோ காலில் அடிபட்டு இங்கே நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. எப்போவுமே வந்துட்டு ஒரு 50லேருந்து 100 குருவிங்க வந்துட்டு நம்ம வீட்டில் அரிசி சாப்பிட வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம கிராமத்தில் இருக்கிறோம். கோழி நான் வளர்த்துறதுனால எப்போவுமே அரிசி வந்துட்டு நிறையா நிறைய இடத்துல நான் வச்சுருப்பேன் கோழிக்காக. தண்ணி அரிசி வைக்கிறதுனால இவங்க எப்பயுமே அவங்க வீட்டுக்கு வருவாங்க. அப்படி தான் இவ ஏதோ அடிபட்டு இங்கே வந்துட்டா. ஸோ இவளை ஃபஸ்ட் எய்ட் பண்ணி எங்கள் பசங்க பாருங்கள், இவளுக்கு அரிசி தண்ணியெல்லாம் வச்சு ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. காலையில் இருந்ததை விட காலையில் வந்து ரொம்பவும் தலைலாம் தொங்கி போன மாதிரி ஒரு மாதிரி இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்க்குறதுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இவளை நல்லானோடனே நாங்கள் பறக்க விட்டுருவோம். இவளை என்ன பண்ணீங்க இப்போது?
சாப்பாடு கொடுப்போம்.
என்ன கொடுத்தீங்க இப்போது?
அரிசி, தண்ணி. அப்புறம் வீடு கட்டினா வீடு.
இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அட்டை பாக்ஸ் வந்து இவளுக்காகவே இவங்க பெரியம்மா வீட்டிலேருந்து போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன்னா ஹீட்டாக ஒரு கதகதப்பாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து உடனடியாக வந்து இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் எய்ட் கொடுத்தாங்க. ஃபஸ்ட் எய்ட் கொடுத்ததுனால தான் காலையில் இருக்கிறத விட வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கிறா. இது பறக்கும்போது நான் அதையும் உங்களுக்கு அந்த வீடியோவும் இதோட அட்டாச் பண்ணி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
எங்கள் வீட்டுக்கு ஓ பறந்துட்டாங்கடா.